Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே அமையவுள்ள மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சுமார் ஒரு மாதமாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் அவர்கள் தங்களுடைய ஒற்றை கோரிக்கையை கண்டுகொள்ளாத விளம்பர திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிரான மக்களின் ஆவேசம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
எங்க உயிருக்கு பாதிப்பான ஒரு விஷயம் இந்த மருத்துவ கழிவால எங்களுக்கு வேண்டாம்.
நல்லுள்ளம் கொண்ட கலெக்டர் அம்மா எங்க கூரைய கேளுங்க.
Pudukkottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள பிசானத்தூர் கிராமத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். விவசாயத்தை மட்டும் நம்பியே இவர்கள் பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இந்த கிராம மக்களின் பயன்பாட்டில் உள்ள விவசாய நிலத்தின் அருகே தனியார் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை அமைய உள்ளது. இதற்கு அந்த கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஆலையின் மருத்துவ கழிவுகளிலிருந்து வெளியேறும் ரசாயனங்கள் நிலத்தடி நீரில் கலந்து பாசனத்திற்கு பயன்படுத்தப்படும் நீரே விஷமாக மாறி மொத்த விவசாயமும் பாழாகும் என்பது அங்குள்ள விவசாயிகளின் குற்றச்சாட்டு. மருத்துவ கழிவுகளை எரிக்கும் போது வெளியாகும் அதிபயங்கர நச்சு வாயுக்கள் காற்றில் கலந்து நுரையீரல் புற்றுநோய், ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்ற சுகாதார பிரச்சினைகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர் விவசாயிகள். இந்த மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலையால் பிசானத்தூர் மட்டுமின்றி சுற்றியுள்ள கோமாபுரம், பழைய கந்தர்வக்கோட்டை, வடுகப்பட்டி, அரவம்பட்டி, கந்தர்வக்கோட்டை, வளவம்பட்டி, அக்கச்சிப்பட்டி, கள்ளுக்காரன்பட்டி, துருசுப்பட்டி, புதுநகர் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராம மக்களும் பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
பல மாவட்டங்களிலிருந்து வந்து இங்கு மருத்துவ கழிவை சுத்திகரிப்பு ஆலை அமையும் பொழுது இந்த பகுதி மக்களுக்கு மிகுந்த சுவாச கோளாறு மற்றும் உடல் பாதிப்புகள் நிறைய வரும்.
எனவே உடனடியாக மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலையை தடுத்து நிறுத்தக் கோரி பிசானத்தூர் கிராம மக்கள் ஆலை எதிர்ப்பு கூட்டமைப்பினருடன் இணைந்து கடந்த ஒரு மாதமாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவில் வளாகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கோவிலில் பொங்கல் வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து கந்தர்வக்கோட்டையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் வருவாய்த்துறை சார்பில் நடந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் பிசானத்தூர் பகுதிக்கு மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை வேண்டாம் என ஒருமித்த குரலில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
இந்த அக்ரி அந்த மாதிரியோட இல்ல அப்படின்னு அந்த மாதிரி அந்த விவசாயமோ ஏதோ பண்றாங்க அப்படின்ற அந்த விதிமுறை அந்த இதுல இல்ல.
அது வந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டு கொடுத்த ரிப்போர்ட் சார். அது சத்தியமா அதான் உண்மை. எல்லாருமே லஞ்சத்தை வாங்கிட்டு அந்த இடத்துல குடியிருப்பு இல்லை, ரெண்டாவது வந்து பக்கத்துல பிளாட் அப்ரூவ்டு இல்லை. அப்ரூவ்டு வந்து ஏழு வருஷம் ஆச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்ரூவ் சார். இப்போ வந்து இருபத்தஞ்சு, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அந்த இது நீங்க சொல்றீங்க. ஏழு வருஷம் முன்னாடியே அப்ரூவ் கொடுத்து டிபி கொடுத்து பிளாட் இருக்கு. இப்போ போய் பாருங்க, அப்படியே வீடு கட்டி நல்ல முறையானது. இது பாருங்க, இதுக்கு அது அப்படி கண்ணே தெரியும். அந்த ப- ப- கட்டப்படுற தொழிற்சாலை சின்ன விஷயம் தூக்கி எறிஞ்சிட்டு கொண்டு எங்கேயோ போட்டு போறதுக்கு ஏன் சார் இவ்வளவு மல்லு கட்டிக்கிட்டு இவ்வளவு பேரே ஒண்ணா வச்சுக்கிட்டு என்ன சார் இது பெரிய கஷ்டமா இருக்கு.
கருத்து கேட்பு கூட்டத்தில் ஆலை வராது என எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடுவதாக மக்கள் தெரிவித்தனர். ஆனால் உடன்பாடு ஏற்படாத நிலையில் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலும் தீர்வு ஏற்படாததால் போராட்டம் தொடர்ந்தது.
மருத்துவ கழிவு ஆலையை தடுப்போம், தடுப்போம், தடுப்போம். மருத்துவ கழிவு ஆலையை தடுப்போம்.
அதன் பின்னரும் மாவட்ட நிர்வாகமும் விளம்பர திமுக அரசும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை கண்டித்து கடந்த பத்தாம் தேதி Pudukkottai வந்த முதலமைச்சருக்கு எதிராக வீடுகள் தோறும் கருப்பு கொடி கட்டி கருப்பு மாஸ்க் அணிந்து மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். கடந்த பதினோராம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிராக தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இயற்கை சூழலுக்கு பேராபத்தை விளைவிக்கும் இந்த மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை அமையாது என்பதற்கு விளம்பர திமுக அரசு எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்க வேண்டும் என்பதே பிசானாத்தூர் கிராம மக்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.
இந்த மருத்துவ கழிவு ஆலை அமையாது அப்படிங்கிறதுக்கு எழுத்துப்பூர்வமான ஒரு அறிவிப்பு கொடுங்க, அப்போது தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த கிராமம் முழுவதும் எல்லாருடைய வீட்லேயும் கருப்பு துணி கட்டி, எங்களுடைய வாயிலையும் கருப்பு துணி கட்டி எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த போராட்டத்தில் எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மருத்துவ கழிவு ஆலை வேணாம் எங்கள் ஊருக்குன்னு சொல்லி நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எழுத்துப்பூர்வமாக இல்லை, வாய்மொழியாக மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எழுத்துப்பூர்வமாக கொடு கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை வருவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதே தங்களுடைய ஒற்றை கோரிக்கை என்று போராட்டக் குழுவினர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். வாய்மொழியாக பெயரளவுக்கு உத்தரவாதம் அளிக்கும் அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்க மறுப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த மருத்துவ கழிவு ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டு இனிமேல் வராதுங்கிற உத்தரவாதத்தை தாங்க, அதை என்சூர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அந்த மக்கள். அது மாதிரி என்சூர் பண்ணிட்டா மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ண போகுது? அரசுக்கு முதல்ல இது மாதிரி தனியார் தானே கொடுக்க போகிறாங்க, அது வராதுங்கிற ஊர் மக்கள் வேணாம்னு நினைக்கிறோம் நாங்கள். ஊர் மக்கள் வேணாம்னு நினைக்கும் போது நீங்கள் ஏன் அந்த விஷயத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அதுக்கு தலையிட்டு இது இந்த இடத்துல இவ்வளவு நீர்நிலைகள் இருக்குது, இதனால் அது பாதிக்கப்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் வேணாங்கிறத மாவட்ட நிர்வாகமே அறிவிச்சிட்டு போயிடலாமே.
மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலை திட்டம் ரத்து செய்யப்படாவிட்டால் போராட்டம் தீவிரமடையும் என்றும் பிசானத்தூர் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர். தங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு விளம்பர திமுக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பு.